தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு புதிய படம் வந்து வெற்றி அடைஞ்சது அப்படின்னா அந்த படத்தை இரண்டு பேர் வந்து தவறாமல் பாராட்டிடுவாங்க. ஒருத்தர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொருத்தர் நம்ம உலகநாயகன் கமலஹாசன். ரெண்டு பேருமே கடந்த 50-60 வருட காலமாக தமிழ் சினிமாவில் நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கான அனுபவம் இருக்குது. சின்ன படங்கள் வெற்றி அடையும் போது, அந்த படம் நல்ல கண்டென்ட்டாக இருக்கும்போது அந்த இளைஞர்களை கூப்பிட்டு பாராட்டுறது அவங்களோட கடமை. அதை வந்து தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கான எல்லா தகுதிகளும் அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? அதே சமயத்தில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் அவருக்கு பிடித்த படம் ஏதாவது இருந்தால் உடனே அந்த இயக்குனருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துவார். நம்ம அஜித் அவர்களும் வாழ்த்துவார் அப்படின்னு தகவல் இருந்தாலும் கூட உறுதியான ஒரு அப்டேட் கிடையாது. அவர் உண்மையாலுமே வாழ்த்துவாரா இல்லை ஃபோனில் பேசுவாரா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அஜித் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வந்து முழுக்க முழுக்க ரகசியமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து அது பெருசாக எடுத்துக்க வேணாம். பிரேமம் பார்த்துட்டு கூட நிவின் பாலியை வீட்டுக்கே கூப்பிட்டு பாராட்டியதா அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்லாம் இப்போ வந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ போயிட்டு இருக்கிறது நம்ம சிவகார்த்திகேயனோட ஒரு அலப்பறை அப்படின்னு தான் ரசிகர்கள் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட ஒட்டுமொத்த டீமையும் தன்னுடைய ஆஃபீஸுக்கே கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. ஒவ்வொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணி பாராட்டியிருக்காரு. இதை பார்த்த நிறைய பேர் சிவகார்த்திகேயனை பாராட்டுறதுக்கு பதிலாக கழுவி கழுவி ஊத்துறாங்க. இப்படியா காப்பி அடிப்ப, இப்படி ஒரு சந்தர்ப்பவாதியா, உனக்கு கொஞ்சம் கூட என்னையா அப்படி மாதிரி சிவகார்த்தியோட ஹேட்டர்ஸு முழுக்க முழுக்க அவர் மேலே வன்மத்தை கக்கறாங்க. சரி, அப்படி என்னதையா பண்ணிட்டாரு, பாராட்டுறது ஒரு குத்தமா அப்படின்னு கேட்டால் அவங்களோட பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, பாராட்டுறது தப்பே கிடையாது. ஆனால் தளபதி vijay மாதிரியே அதே மாதிரியே சென்டரில் உட்காந்துக்கிட்டு ரெண்டு தரப்பையும் பார்த்தீங்கன்னா சைடில் சேரில் உட்கார வச்சுக்கிட்டு இதே மாதிரி அந்த படத்தை வந்து பாராட்டுறது, டீமை பாராட்டுறது, ரஜினி மாதிரியே கூப்பிட்டு அந்த படத்தை வந்து பாராட்டுறது, அந்த எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஆஃபீஸ் கூட பார்த்தீங்கன்னா கமலோட புது ஆஃபீஸான அந்த ராஜ்கமல் நிறுவனத்தை சாயல்லையே இருக்கு அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவங்க சொல்றது என்னன்னா, இவர் வந்து திடீர் தளபதியாகி இப்படி வந்து தன்னை தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. இப்போ ரஜினியோ கமலோ அந்த டீமை பாராட்டினாங்கன்னா அது வந்து தகுதியாக இருக்கும், அந்த டீமுக்கு நிறைவாக இருக்கும். ஆனால் இவர் தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. தன்னை ஒரு ரஜினியாவும் கமலாவும் அடுத்த விஜயாவும் இவரே கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கழுவி ஊத்துறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.